Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம காட்டில் குச்சி கிழங்கு வந்து அறுவடை பண்ண போகிறோம். அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து என்ன குச்சி கிழங்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்து அப்படிங்கிற ஒரு வகையான ஒரு குச்சி கிழங்கு தாங்க நம்ம காட்டில் யூஸ் பண்ணியிருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டன்னேஜ் கொடுக்கும், நல்ல குண்டு குண்டாக நல்லா வளருங்க. இந்த குச்சிக்கிழங்குலேயே மூணு வெரைட்டி இருக்குது பார்த்திங்கன்னா, முள்வேலி, வெள்ளைக்கிழங்கு, இந்த தாய்லாந்து கிழங்குன்னு சொல்லி நிறைய வெரைட்டி சொல்கிறாங்க. பட் நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தாய்லாந்து குச்சி கிழங்கு தான் போட்டுருக்குறோம். பாருங்கள், இந்த கிழங்கு வந்து இது நம்ம காட்டில் பிடுங்கின கிழங்கு எவ்வளோ இருக்குது பார்த்திங்களா. இது வந்து இந்த தாய்லாந்து கிழங்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு டன்னேஜ் கொடுக்குங்க. ஏக்கராக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி டன்னு அந்த ரேஞ்சுக்கு நல்லா வரும்னு சொல்கிறாங்க. எங்களுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு டன்னு தான் வந்துச்சு. இப்போ நம்ம இது எல்லாமே வந்து பாதி காடு எல்லாமே பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு இப்போ இந்த கிழங்கு வந்து ஜவ்வரிசி மேக் பண்ணுறதுக்கு தான் கொண்டுட்டு போவாங்க. இந்த வெள்ளைக்கிழங்கு, தாய்லாந்து கிழங்கு பார்த்திங்கன்னா ஆடு மாடுகளுக்கெல்லாம் தலையெல்லாம் ஒடிச்சு போடக்கூடாது. இது லோடு ஏற்றுறது வந்து ரொம்ப சிரமங்க. தொழிலாளர்கள் வித விவசாயிகளுடைய கஷ்டம் என்னங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த ஏணி மேலே ஏறி மேலே கொண்டு போய் கொட்டி இதை கொண்டு போய் லோடு இறக்கணுங்க. ஸோ அவங்களோட ரொம்ப கஷ்டம், இந்த வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே செஞ்சு இப்போ லோடெல்லாம் ஏற்றிட்டாங்க. லோடு ஏற்றிட்டு போகுது. உங்கள் காட்டில் நீங்கள் என்ன அறுவடை பண்ணியிருக்கிறீங்கிறது கமெண்ட்.